Welcome to Ritham's designer. இப்போ நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஆரி கிளாஸ் பார்க்கலாம்னு நான் சொல்லியிருக்கேன். நம்ம வந்து திங்கட்கிழமையிலேருந்து ஒவ்வொரு கிளாஸாக பார்த்துட்டு வர்றோம். இன்றைக்கி சாட்டர்டே, இன்றைக்கி ஆரி கிளாஸு எப்படி போடுறோன்னு வாங்க பார்க்கலாங்களா. ஃபஸ்ட்டு ஸ்டிச்சு நம்ம செயின் ஸ்டிச் ஆரம்பிக்க போகிறோம். அப்புறமா நாட்டு போடுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நாட் போட்டாச்சு. இந்த நாட்டை வந்து நம்ம அடியில் வச்சுக்குவோம். அடியில் வச்சுட்டு மேலே வந்து நம்ம வந்து நீடிலில் போட போகிறோம். பாருங்கள், அடியில் அந்த நாட்டை வச்சுட்டு நீடிலேருந்து மேலே மேலேருந்து எடுத்துட்டு நம்ம எப்பொழுதும் ப மாதிரி தாங்க துணியில் வந்து இந்த ஸ்டாண்டை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறது எப்பயும் போல தான். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு செயின் ஸ்டிச் எப்படின்னா நீடில் உள்ளே விட்டு அடியில் வந்து நம்ம ஒரு த்ரெட்டு ஜ ஜரி த்ரெட்டு ஜரி த்ரெட்டை வச்சு நம்ம ஒரு சுற்று சுற்றிட்டு நீடில் ஹூக்கு மாதிரி இருக்கிற இடத்துல ஹூக்கு மாதிரி இருக்கிற இடத்துல இருந்து உள்ளே நம்ம அனுப்பினோன்னா உள்ளே இருக்கிற ஜரி த்ரெட்டை அதில் ஹூக்கில் ஒரு சுற்று சுற்றிட்டு அப்படியே மேலே கொண்டு வந்துடணுங்க. கொண்டு வந்துட்டு நம்ம செயின் கொஞ்சம் ஃபஸ்ட்டில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக லாங் லாங் செயின் போட்டுக்கோங்க, கொஞ்சம் பெருசு பெருசாக. ப்ராக்டிஸ் ஆயிடுச்சுன்னா நீங்கள் சின்ன செயினாக போட்டுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் லாங்காக எடுத்து நீங்கள் செயின் போட்டுக்கோங்க. கீழே வந்து ஜரி த்ரெட் இருக்குது. நம்ம ஹூக்கில் வச்சு மாட்டிட்டு டேர்ன் பண்ணி திருப்பி எடுக்கணும். போடுறது வந்து யார் போடுறோமோ அவங்க பக்கம் இந்த நீடில் இருக்கணும். உள்ளே குத்தும்போது உள்ளே அந்த ஜரி த்ரெட்டை சுற்றும் போது அப்படியே டேர்ன் பண்ணி ஆப்போசிட் சைஸு சைடு டேர்ன் பண்ணிடணுங்க. இப்போ வந்து இந்த லைன் ஃபுல்லாக போட்டாச்சு. இப்போ வந்து லா லாஸ்ட்டில் இதில் எப்படி நாட் போடுறதுன்னு சொல்லிடலாம். இப்படி அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாட்டில் இருந்துட்டு சாக்கு இதுக்கு பேர். நம்ம வந்து கிராஸ் கிராஸாக இந்த ரெட் கலரில் கோடு போட்டு நான் புள்ளி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கிராஸ் கிராஸாக நம்ம வந்து எப்பயும் போல் அடியில் வந்து ஊசியை விட்டு அடியில் வந்து நமக்கு ஜரி த்ரெட் இருக்குது, அதிலேருந்து மேலே எடுத்து ஒரு பெரிய செயின் போட்டுட்டு அங்கே ஒரு லாக் போடணும். ஒவ்வொரு செயின்லேயும் நம்ம ஒவ்வொரு லாக் போடணும். போட்டுட்டு கிராஸ் கிராஸாக நம்ம வந்து கொண்டு வந்துடணும். பாருங்கள், உள்ளே விட்டுட்டு ஒரு பெரிய செயின் எடுத்துட்டு அதை வந்து மறுபடியும் அங்கே லாக் போடணும். உள்ளே எடுத்து ஒரு லாக் போடணும், குட்டி குட்டி லாக் ஒன்று, பெரிய செயின் ஒன்று நீளமாக போட்டுட்டு திரும்ப அதே இடத்துல மறுபடி குத்தி ஒரு சின்ன செயின் ஒன்று போடணும். இந்த கிராஸ் செயின் ஃபுல்லாக இப்படி தான் போடணும். ஜிக்ஜாக் இதுக்கு பேர். நம்ம சின்ன செயின் எடுத்துகிட்டு அடுத்து பெருசாக இழுத்துட்டு அடுத்த அந்த புள்ளி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு இழுத்துட்டு திரும்ப அங்கே ஒரு சின்ன செயின் போட்டாச்சுன்னா மறுபடியும் நம்ம டேர்ன் பண்ணி டேர்ன் பண்ணி அதே செயின் போடணுங்க. இந்த க்ரோ இந்த ஊசியை நான் ஆரி ஊசியை வந்து நம்ம உள்ளே விடும்போது நம்மளை பார்த்து நம்ம போட்டுட்ருக்கோன்னா நம்மளை பார்த்து உள்ளே விடணும். திரும்ப ஜரி த்ரெட்டை சுற்றுனதுக்கப்புறம் ஆப்போசிட்டு டைரெக்ஷனில் திருப்பிட்டு மேலே எடுக்கணும். அந்த மாதிரி எடுத்தால் மட்டும்தான் அந்த செயினை கழட்டி விட முடியும். நீங்கள் நிறையா டைம் போட்டு போட்டு பாருங்கள், இது வந்து ஈஸியாக வரும். நிறையா மாடலுக்கு இந்த மாதிரி நிறையா டிசைன் போடுறதுக்கு இது யூஸ் ஆகும். அவ்வளோதான், இந்த மாதிரி போட்டு முடிங்க. இது நிறையா இருக்குது, நான் வந்து சில இது இப்போ நான் காட்டுறேன். இது வந்து நம்ம கிளாஸில் ஃப்ரீ கிளாஸ் ஆரி கிளாஸ் ஆரம்பிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் இங்கே நேரில் வந்து கற்றுக்குறாங்க நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் போட்டது. இதில் இருக்கிற எல்லா ஸ்டிச்சஸும் தான் நான் உங்களுக்கும் சொல்லித்தர போகிறேன். இந்த இருக்கிற செயின் ஸ்டிச்சு, இது cross stitch, zigzag, button hole stitch, அந்த மாதிரி நிறையா டிசைன்ஸுங்க இருக்குங்க. இப்போ வந்து நான் உங்களுக்கு மூணு டிசைன் மூணு ஸ்டிச்சு சொல்லியிருக்கேன். ஒன்று செயின் ஸ்டிச்சு, அப்புறம் நாட்டு போடுறது எப்படின்னு சொல்லியிருக்கேன். ரெண்டாவது நம்ம ஜிக்ஜாக்கு, கிராஸ் ஜிக்ஜாக்கு பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் போட்டிருக்கிறது பிடிச்சிருக்கான்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.